துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல அற்புதமான பலன்களை செய்யக்கூடிய வருஷம் இந்த விகாரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தமிழ் புத்தாண்டு. கடந்த சில மாதங்களாகவே துலா ராசிக்காரர்களுக்கு சில ஃபவுண்டேஷன் என்று சொல்லப்படக்கூடிய சில அஸ்திவார வேலைகள் நடந்து வந்து கொண்டிருக்கின்றன. ஒரு முப்பது வயசில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல தொழில் அமை அமையிறதுக்கான அமைப்பு, ஒரு நல்ல வேலை அமையிறதுக்கான அமைப்பு. இதை சுருக்கமாக சொல்லப்போனால் எதிர்காலத்தில் துலாம் ராசிக்காரர்கள் எந்த துறையில் எப்படி என்ன விதத்தில் இருப்பீர்கள் அப்படிங்கிறத நிச்சயிக்கிற ஒரு வருஷமாக இந்த தமிழ் புத்தாண்டு இருக்கும். துலா ராசிக்காரர்களுக்கு இன்னொரு மூன்று வருட காலத்திற்கே ஒரு நல்ல கோச்சார நிலைமை தான் இருக்குது. அதை விட முக்கியமாக பிறந்த நேரப்படி பிறந்த ஜாதகத்தில் தசாபுக்திகள் நல்லா இருக்கிறவங்களுக்கு கூடுதலான நற்பலன்கள் இந்த விகாரி வருஷத்தில் கிடைக்கும். விகாரி வருஷத்தில் ஒரு சாதகமான கிரக நிலைமைகள் எல்லா அமைப்புலையுமே இருக்குது. ராகு கேதுக்கள் ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் அந்த பாவம் அது சனியால் பார்க்கப்படுகிறது. அந்த சனின்றவர் உங்களுடைய ராஜயோகாதிபதினு சொல்லுவோம். துலா லக்கணத்திற்கோ துலா ராசிக்கோ சனி பகவான் வந்து ஒரு நான்கு ஐந்து கூடிய ஆதிபத்தியங்களை கொடுக்க கொண்டவர் அப்படின்றதுனால அவர் வந்து எந்த ஒரு நிலைமையிலுமே நல்ல அமைப்புகளை செய்வார். அதே போல் நிழல் கிரகங்களான ராகு கேதுக்கள் ராஜயோகாதிபதியின் தொடர்புகளை பெறும்போது அந்த அந்த ஜா அந்த ராசிக்கு வந்து மிகப்பெரிய நல்ல பலன்களை செய்வாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு சின்ன சின்ன தடங்கல்களை தவிர மற்ற அனைத்திற்குமே துலா ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய வருஷம்தான் இந்த பிறக்க இருக்கின்ற விகாரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தமிழ் புத்தாண்டு. ஒரு முப்பது வயதுகளில் இருக்கிற இளைஞர்கள் வந்து ஒரு ஃபவுண்டேஷன் வந்து இப்போ தான் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கு. கடந்த காலங்களில் நீங்கள் ஒன்றும் பெரிய நல்லா இல்லை. ஒரு முப்பது வயசில் ஒரு முப்பத்தஞ்சு வயசில் இருக்கிற சாதிக்க துடிக்கின்ற அத்தனை இளைஞர்களுக்கும் ஒரு கூடைக்குள்ளே போட்டு அமுத்தி வச்ச மாதிரி உங்களை சுற்றி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் நீங்கள் இருந்துக்கிட்டு இருந்தீங்க. இந்த கட்டுப்பாடுகள் அனைத்துமே வந்து விலகி உங்களை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர வருஷமாக விகாரி தமிழ் புத்தாண்டு இருக்கும். உங்களுடைய சிந்தனைகள் நேர் திசையில் நல்லா நல்லா போகும். ஒரு தொழிலை பற்றி நல்ல விதமாக சிந்திப்பீங்க, ஒரு முயற்சியை நல்ல விதமாக எடுப்பீங்க. எல்லா விதத்துலேயும் வந்து உங்களுடைய சிந்தனைகள் நேர் அமைப்பில் இருக்கின்றதுனால எதிலும் துலாம் ராசிக்காரர்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வருஷமாக இந்த வருஷம் இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் உங்களுக்கு என்ன அமையலையோ அதெல்லாமே இந்த வருஷம் அமையப்போகுது. ஒரு திருமணம், ஒரு நல்ல வேலை, ஒரு நல்ல தொழில், இது வரைக்கும் எது எந்த திசையில் போகிறது அப்படின்னு கூட நீங்கள் நிச்சயம் இல்லாமல் இருந்திருப்பீங்க. இந்த திசையில் இதை தேர்ந்தெடுக்கலாமா, அதை தேர்ந்தெடுக்கலாமா, இப்படி வாழ்க்கையை அமைத்து கொண்டால் இது இதை வந்து சரியாக வருமா, இந்த மாதிரியான குழப்பங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு விடிவு கட்டுகின்ற ஒரு காலகட்டமாக ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது விகாரி தமிழ் புத்தாண்டு அமையப்போகிறது. ஆகவே இளைஞர்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வருஷம் இந்த வருஷம். நடுத்தர வயதுக்காரர்களுக்கு ஏற்கனவே தொழில் நிலைமைகளில் சிக்கலாக இருந்தவங்களுக்கு இந்த இந்த வருஷத்தில் மே அல்லது ஜூன் மாதத்திலிருந்து படிப்படியாக தொழில் நிலைமைகள் மேம்பா மேம்பாடானதாக இருக்கும். ஒரு கடன் தொல்லைகள், ஒரு தொழில் சிக்கல்கள் எதுவுமே இல்லாமல் ஒரு இந்த வருடத்திலே நீங்கள் பாத்திர முடியும். ஒரு அக்டோபர் மாதத்திற்கு பிறகே ஒரு சரளமான பண வரவு, ஒரு நில் நிரந்தரமான உத்தியோகம் அல்லது நிரந்தரமான வியாபாரம் அல்லது நிரந்தரமான வருமானம், இந்த அமைப்புகள் அத்தனையுமே பிறக்க இருக்கின்ற தமிழ் புத்தாண்டில் வந்து கூடி வரப்போகிறது. ஆகவே அதிகமாக ஒரு சாதகமற்ற பலன்களே இல்லைன்றதுனால ராசி பலன் சொல்கிறதுல கூட ஒரு தடுமாற்றம் தான் இருக்கும். எல்லாமே நல்லா இருக்கின்ற போது எதை தான் திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறது. துலாம் ராசிக்காரர்கள் எல்லா வகையிலையும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகருகின்ற ஒரு அமைப்பை தருகின்ற ஒரு புது வருடமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும்.